السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்து இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை, இறைநேசரின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாளை மறுமையில மூன்று நபர்களிடம் பேசவும் மாட்டான், பார்க்கவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்களை குறித்து சொல்லுகிறார்கள். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஒரு மனுஷன் பேச மாட்டான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு கோபம் இருந்தா பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவனை பார்க்கவும் மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவனை வந்து பரிசுத்தப்படுத்த மாட்டான் அப்படின்னா அல்லாஹ்வுடைய முழு கோபத்திற்கும் ஆளானவர் யார் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க மூன்று பேர். ஒன்று, அதிகாரம் கொடுக்கப்பட்டும் பொய் சொல்றான் பார்த்தீங்களா, அந்த அதிகாரி அதிகாரத்தை சரியான முறையில் நேர்மையா பயன்படுத்தும். அது நேர்மையா பயன்படுத்தாம பொய் சொல்றான் பாருங்க, நான் சொல்லிட்டு சொல்லல, இல்லை நான் அப்படி சொன்னேன், நான் இப்படி சொல்லல அப்படின்னு பொய் சொல்றான் பாத்தீங்களா, இவனை அல்லாஹ் நாளைக்கு மறுமையில பேசவும் மாட்டான், அவனை பார்க்கவும் மாட்டான், அவனுக்கு மன்னிப்பும் கிடையாதுங்கிறத அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவனை பரிசுத்தப்படுத்த மாட்டான் அப்படிங்கிறாங்க. இப்போ அதிகாரம் கொடுக்கப்பட்டால் அந்த அதிகாரத்தை நேர்மையாக பயன்படுத்த வேண்டும். அந்த நேர்மையிலும் கூட புரண்டு புரண்டு பேசக்கூடாது, சொல்லிவிட்டு சொல்லவில்லை என்று சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டு நான் அப்படி சொல்லவில்லை இப்படி சொன்னேன் என்று பொய்யும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் அதிகாரத்தை சரியா பயன்படுத்தி நேர்மையா நடக்கணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ரெண்டாவது யார் அப்படின்னா, ஒண்ணுமே இல்லாத ஆண்டி என்ன செய்வான் அப்படின்னா அவன் பெரிய பணக்கார மாதிரி பீத்திட்டு இருப்பான். பிச்சைக்காரன் பெருமடிக்கிறது சொல்லுவாங்கல்ல, இவனையும் அல்லாஹ் நிச்சயமான நாளைக்கு மறுமையில பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், அவனை பரிசுத்தவும் படுத்த மாட்டான். ஏன்னா இருக்கிறவனுக்காவது ஒரு அளவுக்கு திமிர் இருக்கும், அவன்கிட்ட இருக்குது அப்படின்னு கெத்த காமிக்கலாம், ஒரு பெருமையை காமிக்கலாம். அதையும் அல்லாஹ் என்ன சொல்றான், பெருமைங்கிறது எனக்கு சொந்தமானதுப்பா, உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் நான் கொடுத்ததுதான், நான் கொடுப்பேன் எடுப்பேன், அது எனக்கு உள்ளது, அதனால பெருமை எனக்கு மட்டும்தான். இருந்தாலும் பெருமடை கூடாது. அதிலும் இல்லாம பெருமடிக்கிறான் பாத்தீங்களா, ஒண்ணுமே இருக்காது. நான் அங்க அமைச்சர் தெரியும், இவனை தெரியும், இவனை தெரியும், அப்படி உதாரணம் விட்டுக்கிட்டே உலகத்தில் சுத்துறது. இவனையும் அல்லாஹ் நினைக்க மாட்டான், பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மூணாவது யார் அப்படின்னா, வயசான காலத்துல வீடு போ போ காடு வா வான்னு சொல்லும் அந்த கிழவரு விபச்சாரம் பண்றது. அப்போ கிழவர் விபச்சாரம் பண்றது அப்படிங்கிறது அல்லாஹ் ஒருபோதும் அவனை மன்னிக்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தராங்க. ஏன்னா வயது ஆயிட்டாவே உடம்புல பலகீனம் வந்துடும். அந்த பலகீனத்தை கூட பலமா நினைச்சு பலவந்தமா ஒருத்திய அவன் விபச்சாரம் பண்றான் பாருங்க, அந்த கிழவனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. காலையில ஒரு கதை ஒண்ணு படிச்சேன். ஏழை பெருமடிக்க கூடாது, அதே நேரத்துல திடீர் பணக்காரனாயிரும் சில பேரு நிலையே புரியாது, அவன் என்ன செய்யறான்னு அவனுக்கே தெரியாது. அப்படியும் இருக்க கூடாதுங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தராங்க. இந்த திடீர் பணக்காரருக்கான இவனை பத்தி ஒரு கதை ஒண்ணு எழுதியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு நாள் வைர வியாபாரி வீட்டுல ஒரு எலி போய் ஒரு வைரக்கல்ல முழுங்கிருச்சான். வைரக்கல் ஏதோ பிஸ்கட் நினைச்சிட்டு அது எடுத்து முழுங்கிருச்சு. வைரக்கல் பார்க்கறா, உயர் ரகமான வைரக்கல்ல ஏதோ ஒரு எலி சாப்பிட்டுச்சே, இது எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நிறைய எலி ஓடுது, நிறைய எலி ஓடுது. இதுக்கு எந்த எலி வைரக்கல்ல சாப்பிட்டுச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு எலி பிடிக்கிறத போய், எப்ப எப்பா நான் வைரக்கல்ல வச்சிருந்தேன், வீட்டுல எலி ஓடுது, எந்த எலியோ ஒண்ணு தின்றுச்சு, அதை கரெக்டா பிடிக்கணும், பிடிச்சா உனக்கு பரிசு தரேன் அப்படின்னா. அவனும் ஊன் வந்துட்டு ஒரு துப்பாக்கி தூக்கிட்டு வந்தான். வந்து பார்த்தா எலி எக்கச்சக்கமா ஓடுது. ஏன்னா எக்கச்சக்கமா ஓடுதே, எந்த எலி சாப்பிட்டுச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது? பார்த்தா திடீர்னு அந்த எலி கூட்டம் வந்த உடனே சும்மா உஸ் அப்படின்னு எல்லா எலி வேகமா ஓடிடுச்சு. ஒரே ஒரு எலி மட்டும் ஒரு ஓரத்துல ஓடாம அப்படி நிக்குது. துப்பாக்கி எடுத்தான், சட்டுன்னு பொட்டுன்னு போட்டான், செத்து போச்சு. அந்த வைர வியாபாரி எலிய வகுந்தெடுத்து உள்ளுக்குள்ள வைரக்கல் எடுத்துட்டு அவன் கேட்டான், எப்பா இத்தனை எலி ஓடுச்ச, அத்தனை எலியில எப்படி நீ வைரக்கல்ல முழுங்கின, எலி கரெக்டா சுட்ட அப்படின்னா. ஏன்னா இது கூட தெரியாதா, எல்லா எலியும் ஓடுச்சு, வைரக்கல்லு முழுங்கின எலி மட்டும் ஓடாம அப்படி மத மதம் நின்றுச்சா இல்லையா? இப்ப அதுல தெரிய வேணாமா, அந்த எலிதான் முழுங்கிருக்குன்னு நான் அப்படி கண்டுபிடிச்ச சுட்டேன் அப்படின்னா. அந்த மாதிரி திடீர் பணக்காரர் இருப்பான, காசு கொஞ்சம் வந்துருச்சு வச்சுங்களேன், அப்படி மத மதப்புல பார்த்தா சொந்தக்காரன் பேச மாட்டான், தெரிஞ்ச ஃப்ரெண்ட பேச மாட்டான், மூமின்ட்ட பேச மாட்டான். என்ன அப்படின்னா திடீர்னு நினைச்சிருச்சு கோடி ரூபாய் வந்தா அவர் தலைகீழ பிடிக்க முடியாது. என்ன விளங்கணும் அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கிற பணம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேரு செல்வங்க. அது வரும் போகும். நேற்று ஒருத்தன்ட்ட இருந்துச்சு, இன்னைக்கு நம்மள்ட்ட வந்துருச்சு. இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குது, நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம், அல்லது வேற இடத்துக்கும் போயிடலாம். செல்வத்துக்கு பேரு செல்வம் சென்று கொண்டிருப்பதால் தான் அதுக்கு பேரு செல்வம் தான், செல்வம். அதனால் செல்வம் வந்துட்டாலும் தலைக்கு மேல ஆடவும் கூடாது, செல்வம் இல்லாதவன் இருக்கிற மாதிரி காட்டி நடிக்கவும் கூடாது அப்படிங்கிறத இந்த செய்திகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுக்கு முழு அடிமை என்கிற எண்ணத்தை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.